தீபாவளி அன்னைக்கு எனக்கு எடுத்த புது ட்ரெஸ்ஸை நான் தீபாவளி அன்னைக்கு போடுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்கள் கை தூக்க சொல்லுங்க. கண்டிப்பா கிடையாது சார். அதிகபட்சம் நாங்க புதுசா அன்னைக்கு போடக்கூடியது பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துக்கிற நைட்டி மட்டும்தான். நீங்க வெளிநாட்டுக்கு போய் நீங்க வேலைக்கு போறீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து நீங்க அனுப்பக்கூடிய அந்த பணம் டைரக்டா அப்படியே வந்து உங்க புள்ள குட்டியை படிக்க வச்சிருமா? நாங்க வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு உங்களை ஊருக்குள்ள விட்டு நாங்க அந்த காசை அங்கேயே அனுப்பணும் அப்படின்னாக்கா நீங்க ஊருக்கு ரெண்டு சின்ன வீடு வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மேய்க்கிறது பூரா எருமை, என்ன பெருமை உங்களுக்கெல்லாம். ஒரு ஆணின் உடலில் இருந்து ஒரு உயிர் பிரிந்தால் அது சவம், ஒரு பெண்ணின் உடம்பில் இருந்து ஒரு உயிர் பிரிந்தால் அது வந்து பிரசவங்க. பெத்த தாயா இருந்தாலும் பெத்த புள்ளையா இருந்தாலும் உங்களை ஒரு நிமிஷம் ஒதுக்கி தான் பார்ப்பாங்க. கட்டுன பொண்டாட்டி தான் அந்த நேரத்துல கூட உங்களுக்கு கழுவி சுத்தம் பண்ணி தாய்க்கு பிறகு தாரம். ஒரு தீபாவளி வந்துச்சு அப்படின்னா கூட நீங்க என்னமோ அப்படியே மிட்டா மிராசு மாதிரி இடத்து புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உங்க புள்ள குட்டியை கூட்டிட்டு வெடி வெடிக்க போயிருவீங்க.
அப்படிங்கிறத நிரூ
ஆனா இங்க உள்ள ஒரு பெண்கள் கை தூக்குங்களேன், தீபாவளி அன்னைக்கு எனக்கு எடுத்த புது ட்ரெஸ்ஸை நான் தீபாவளி அன்னைக்கு போடுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்கள் கை தூக்க சொல்லுங்க. கண்டிப்பா கிடையாது சார். அதிகபட்சம் நாங்க புதுசா அன்னைக்கு போடக்கூடியது பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துக்கிற நைட்டி மட்டும்தான். அதோடையே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு அரிச்சு அரிச்சு ஆக்கி ஆக்கி கொட்டி கொட்டி எங்களுடைய பண்டிகை காலம் கூட எங்களுக்கு சவாலான ஒரு போர்க்களமா மாறுதுன்னு சொன்னாக்கா இந்த வாழ்க்கை எங்களுக்கு எப்படிங்க ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்? அதுலேயும் இன்னும் அந்த பிரசவம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இன்னைக்கு ஆண்கள் எல்லாருமே சொல்லிடுவீங்க, நாங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறோம், குடும்பத்துக்காக உழைக்கிறோம், குடும்பத்துக்காக ஆண்கள்லாம் வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறோம். நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வேலைக்கு போறீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த பணம் டைரக்டாக அப்படியே வந்து உங்கள் புள்ள குட்டியை படிக்க வச்சிருமா? உங்கள் அப்பா அம்மாவுக்கு சோறு போட்டுருமா? நீங்கள் வாங்கி வச்சிருக்க கடனை எல்லாம் அடைச்சிருமா? நீங்கள் வெளிநாட்டிலேருந்து அனுப்பக்கூடிய பணத்தை கூட வீட்டில் மனைவிங்கிற ஒரு பெண் இருந்து பொறுப்பா மாமியார் மாமனாருக்கு மாத்திரை வாங்க இவ்வளோ செலவு இருக்கு, பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும், இஎம்ஐக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்துக்கும் பார்த்து பார்த்து செலவு பண்ணிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய காசுல அழகா நீங்க வரத்துக்குள்ள சேர்த்து வச்சு சின்னதாக ஒரு வீடு கட்டி வச்சிருப்பாங்க. அதான் பெண்களுடைய திறமை. இதுவே ஒரு சேஞ்சுக்கு நாங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சு உங்களை ஊருக்குள்ள விட்டு நாங்க அந்த காசை அங்கேயே அனுப்பணும் அப்படின்னாக்கா நீங்க ஊருக்கு ரெண்டு சின்ன வீடு வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மேய்க்கிறது பூரா எருமை, என்ன பெருமை உங்களுக்கெல்லாம். அதாவதுங்க இன்னைக்கு பிரசவம்ங்கிறது எப்படி தெரியுமாங்க?
நிறைய பேர் சிரிக்க முடியாமல் இருக்காங்க.
உண்மையை ஒத்துக்கங்க. இன்னைக்கு பிரசவம்ங்கிறது எப்படி தெரியுமாங்க? ஒரு ஆணின் உடம்பிலிருந்து ஒரு உயிர் உயிர் பிரிகிறது அப்படின்னாக்கா அது அதன் பேர் வந்து சவம்ங்க. ஒரு ஆணின் உடலில் இருந்து ஒரு உயிர் பிரிந்தால் அது சவம், ஒரு பெண்ணின் உடம்பில் இருந்து ஒரு உயிர் பிரிந்தால் அது வந்து பிரசவம்ங்க. இப்ப உங்களை பார்த்தே கேட்கிற ஒரு விஷயம் நீங்க செய்றீங்க அப்படின்னாக்கா அதனால உங்க உயிருக்கே ஆபத்து அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்க செய்வீங்களா?
செய்வீங்களா ஆண்கள்லாம்? இதை நீ செய்யற அப்படின்னா உன் உயிருக்கு ஆபத்துப்பா, நீ பொழைச்சு வருவியோ வரமாட்டியோ தெரியாது. செய்வீங்களா அதெல்லாம்? நீங்க எவ்வளவு தான் நீங்க வந்துட்டு நாங்க அப்படி பண்றோம் அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொன்னாலும் உயிருக்கு ஆபத்துன்னு யார் சொன்னாலும் அந்த விஷயத்த செய்ய மாட்டாங்க. ஆனா ஒவ்வொரு பெண்களுக்குமே தெரியும், தலை பிரசவம்ங்கிறது மறு ஜென்மம்ங்கிறது எங்களுக்கு தெரியும். தன்னுடைய உயிரை பணயம் வைத்து கூட அந்த குழந்தையை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும், என் புருஷனை ஒரு ஆண்மகன் இந்த உலகத்துக்கும் சமுதாயத்துக்கும் நிரூபிக்கணுங்கிறதுக்காக சாவின் விளிம்பு வரை போய் போராடிட்டு வராங்களே, அந்த பெண்களுக்கு இல்லாத ஒரு சவாலாங்க அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வந்துருது. ஒரு வீட்டுல ஒரு பாட்டி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இறந்துடுறாங்க. அந்த தாத்தா ஒரு ஓரமா மூலையில உட்கார்ந்துருக்காரு. வந்தவங்க எல்லாரும் சொல்றாங்க, பாட்டியோட இவ்வளவு வருஷம் குடும்பம் நடத்திருக்கீங்கல்ல, அவங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூடமா விடுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னப்ப தாத்தா கல்லு மாதிரி உட்காந்துருக்காரு. தாத்தா பாட்டி சுமங்கலியா போயிருக்காங்க இல்லையா, பாட்டிக்கு கை நுமுற குங்குமம், சாரி நெத்து நுமுற குங்குமம் வச்சு விடுங்க தாத்தா அப்படிங்கிறப்ப கை நுமுற குங்குமம் எடுத்து நெத்து நுமுற வச்சு விடும் போது தாத்தா மனசுல நினைக்கிறாரு, ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ஸ்டிக்கர் போட்டு வாங்கிட்டு வந்து தரமாட்டீங்களான்னு அந்த கிழவி எத்தனை நாள் நம்மள்ட்ட கேட்டிருப்பா, அன்னைக்கெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கல, இப்ப கை நிறைய குங்குமம் எடுத்து நெத்தி நிறைய வச்சு விடுறோம், அதை பார்க்க என் பொண்டாட்டி உசுரோட இல்லையேன்னு வெசனப்பட்டு போய் உட்காராரு. அப்ப இவர் அழுகலைங்க. திருப்பி பாட்டிக்கு பூ வச்சு விடுறதுக்காக கூப்பிடுறாங்க. கை நிறைய பூ எடுத்து தலை நுமுற வச்சு விடும் போது பாட்டி நினைக்கிறாரு, தாத்தா நினைக்கிறாரு, ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து தரமாட்டேங்களான்னு இந்த கிழவி எத்தனை நாளைக்கு கேட்டிருப்பா, உனக்கு இப்பதான் இளம ஊசலாடுதாக்கும், போய் வேலையை பாரு, நம்ம வந்து ஏளனமா பேசுவோம், ஆனா இன்னைக்கு கை நுமுற பூவெடுத்து தலை நுமுற வச்சு விடுறோம், அதை பார்க்க என் பொண்டாட்டி உசுரோட இல்லையே நினைச்சிட்டு அப்பயும் பாருங்க அவர் அழுகவே இல்லைங்க. எல்லா சடங்கும் முடிச்ச பிறகு அந்த பாட்டியை தூக்கிட்டு அந்த நிலவாசப்படி தாண்டி வெளியில போகும்போது அவ்வளவு நேரம் கம்முன்னு உட்கார்ந்திருந்த தாத்தா பாத்தீங்கன்னா கோன்னு கத்தி அழுக ஆரம்பிக்கிறார். எல்லாரும் கேட்கறாங்க, இவ்வளவு நேரம் கல்லு மாதிரி தானே உட்கார்ந்திருந்தீரு, இப்ப மட்டும் எதுக்கு அழுகிறீர் அப்படின்னு. அப்ப அந்த தாத்தா ஒரு வார்த்தை சொல்றாங்க, இத்தனை வருஷ காலத்துல நான் அவளுக்கு சம்பாதிச்சு போடாம கூட இருந்திருக்கேன், அவளை நான் எவ்வளவோ கொடுமைப்படுத்திருக்கேன், எவ்வளவோ பேசியிருக்கேன், எவ்வளவோ அடிச்சிருக்கேன், எங்களுக்குள்ள எவ்வளவோ மனஸ்தாபங்கள் வந்திருக்கு, ஆனா ஒரு நாள் கூட என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம அந்த நிலவாசப்படி தாண்டி வெளியில போனது கிடையாது. முத முதல்ல என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம அந்த வாசப்படி தாண்டி வெளியில போறா, போற மனுஷி திருப்பி உள்ள வரமாட்டாளே நினைச்சு அழுகிற. அவ உயிரோட இருந்த வரைக்கும் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடலாம்னு யோசிச்ச, ஆனா இனிமே ஒருவேளை கஞ்சி எங்க போய் சாப்பிட போறோமோ நினைச்சு ஒரு கணவர் அழுகிறான்னு சொன்னாக்கா நீங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த இளமை துடிப்புல உங்களுக்கு மனைவியுடைய அருமை தெரியாதுங்க. கடைசி காலத்துல நீங்க படுத்த படுக்கையா இருக்கும் போது ஒண்ணுக்கோ ரெண்டுக்கோ போயிருந்தாக்கா பெத்த தாயா இருந்தாலும் பெத்த புள்ளையா இருந்தாலும் உங்களை ஒரு நிமிஷம் ஒதுக்கி தான் பார்ப்பாங்க. கட்டுன பொண்டாட்டி தான் அந்த நேரத்துல கூட உங்களுக்கு கழுவி சுத்தம் பண்ணி தாய்க்கு பிறகு தாரம் அப்படிங்கிறத நிரூபிப்பாங்கன்னு சொன்னாக்கா கடைசி காலத்துல உங்களை சுமக்கக்கூடிய ஒரு தாயே உங்களுடைய தாரம் தாங்க. செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது முக்கியம் கிடையாது, அவங்க உயிரோட இருக்கிறப்ப செலவுக்கு கொஞ்சம் நிதி கொடுத்தாலே அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நம்ம முகை நன்றி, வணக்கம்.